ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, வியாழக்கிழமை மெனு என்னென்னு பார்த்துடலாங்களா? அதுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசையும் பாசி பருப்பு சாம்பார் வைப்பாங்கள்ல, வெங்காயம் தக்காளி பூண்டு பச்சை மிளகாலாம் போட்டு அந்த சாம்பார். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கலவை சாதம்னு இந்த வாரம் சொல்லியிருக்கோம் இல்லையா, அது அதில் டே ஃபோரில் வந்து தக்காளி சாதம். இந்த தக்காளி சாதம் எப்படி செஞ்சதுன்னா, குக்கரில் டேரெக்டாக தக்காளி சாதம் செய்யலை, சாதம் தனியாக வடித்து தக்காளி தனியாக திறக்கி கலந்தது, அந்த மாதிரி செஞ்ச தக்காளி சாதம். அப்புறம் அது தேங்காய் பால்லாம் ஊற்றி செஞ்சது நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. நானும் எடுக்கலை, வீடியோ எடுக்கலை. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் தக்காளி சாதம் இந்த மாதிரி செய்கிறதுக்கான வீடியோ போடுறேன். குக்கரில் பண்ணுறது ஏற்கனவே நம்ம சேனலில் இருக்குது. அப்புறம் வந்து அதுக்கு சைட் டிஷ் வந்து மீல் மேக்கரும் உருளைக்கிழங்கு. இதுதான் மதிய லஞ்சு. டின்னருக்கு பார்த்திங்கன்னா அரிசி மாவில் செய்வாங்க இல்லையா, பத்திரி. நான் ஒரு சும்மா ட்ரையல் பண்ணி பார்க்கலான்னு தாங்க செஞ்சேன். பயங்கர சாஃப்டாக சூப்பராக வந்தது. கண்டிப்பாக இதை நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். மஸ்ட் ட்ரைன்னு சொல்லுவேன், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பயங்கர சாஃப்டாக நல்லா இருந்தது. அதுக்கு சைட் டிஷ் வந்து உருளைக்கிழங்கு வெங்காயம் தக்காளிலாம் போட்டு கிரேவி மாதிரி பண்ணுவாங்களே, அந்த இதுதான் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு சின்ன டிப்பு வந்து, கேஸ் சிலிண்டர் உங்களுக்கு ஜாஸ்தி வரணும்னா நீங்கள் செஞ்சு முடித்தோன்னே சிலிண்டரை ஆஃப் பண்ணி வைங்க.